வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. திருமந்திரம் திருமூல தேவநாயனார் அருளி செய்த மூவாயிரம் தமிழ். கடந்த வீடியோக்கள் எல்லாருலேயும் பார்த்தோம். வந்து இது நம்ம கூட பேசக்கூடிய வேத நூல். எல்லாரும் வந்து இதில் வந்து சேம் அந்த இந்த கீதா உபதேசம், அர்ஜுனன் கூட பேசுகிற மாதிரி கண்ணன். இது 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 அம்பிகை, திருமந்திரம், திருமூலர், இந்த வேதம் நம்ம கூட பேசக்கூடியது. ஸோ வேதம் எப்படின்றா என்னன்னு பார்த்தோம். முதல்வனின் வாக்கு இங்கே சப்தங்களாக இருக்கு. இந்த சப்தங்கள் நமக்கு கேட்பது இல்லை. காரணம் நான் நான் அப்படிங்கிற மலம், மாயை. நான் ஒரு மாயை. இந்த நான், இந்த மாயை ஒளி தேகத்தை கண்டால் லைட் வேவ்ஸாக இருக்கக்கூடிய இந்த மின் அணைய பொய் உடல் அப்படிம்பார்ல தாயுமானவர். இந்த ஒளி தேகத்தை கண்டால் இந்த வேதம் நமக்கு எப்பவுமே கேட்டுக்கிட்டு இருக்கும். இறைவனுடைய வாக்கு, இறைவனுடைய அருள், இது எல்லாமே நம்ம இறைவனோட ஒன்றோட கலப்பது தான். இதே மாதிரி தான் பதி பசு பாசம் என பகர் மூன்றில் பதியினை சென்று அணுகாத பசு பாசம் பதி அணுகில் பசு பாசம் நில்லாவே அப்படின்ட்டு. பதி அப்படின்னா இங்கே வந்து இறைவன் அப்படின்ட்டு தவறான கருத்துக்கள் வேண்டாம். இது ஒரு ஆன்மா, எல்லாருக்கும் ஒரு பதி இருக்கு. இந்த சிறிய பதி அது பெரிய பதியோட போய் சேர்றது தான். சின்ன விளக்கு இங்கே இருக்கு, அதை வந்து மேலே கொண்டு போய் சேர்க்கிறது தான். ஸோ நாம் ஒளி தேகத்தை காண்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்றது இந்த பாடல்களில் இருக்குது நிறையா. இன்னைக்கு அது வந்து ஒரு இந்த மாயை, இந்த மாயை அப்படின்னா என்ன, அதனுடைய பெரிய ரகசியம். பட் திருமந்திரம் ரெகுலராக படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரகசியம் இல்லை. அதை உணரலாம். அதை உணர்ந்தோம் அப்படின்னா இறைவனடி சேர்வது உறுதி. முதல் தந்திரத்திலேயும் ரெண்டாவது பாடலை நம்ம நூற்றி பதினாலாவது பாடல், மூன்றாவது பாடல், ம் இது ரெண்டாவது பாடல், நூற்றி பதினாலாவது பாடல். அதாவது முதல் பாடலே விண்ணின்றிலிருந்து வினைக்கீடாக மெய்கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன் வைத்து உன்னின்று உருக்கி ஓர் ஒப்பில்லா ஆனந்தத்தை கண்ணின்று காட்டி களிம்பு அறுத்தானே அப்படின்ட்டு. இந்த கண்ணுக்கு எப்படி காட்டுறான், இந்த களிம்பை எப்படி அறுக்கிறான், அதுதான்.
ஸோ நாம் காணக்கூடிய காட்சிகள் எல்லாமேவும் இதுக்கு அப்பாற்பட்ட காட்சிகளும் இருக்கு. அந்த காட்சிகளை நம்மால காண முடியுமா? அதுதான் அந்த மாயையே காண முடியுமா அப்படின்னா முடியும். அது எப்படி அப்படின்னா, இந்த நந்தி களிம்பறுத்தான் எங்கள், அடுத்த பாடல், களிம்பறுத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி களிம்பு அணுகாத கதிரின் ஒளி காட்டி பளிங்கில் பவளம் பதித்தான் பதியே அப்படின்ட்டு இரண்டாவது பாடல். ஸோ களிம்பு அணுகாத கதிரை நமக்கு எப்போ காட்டுவான்? ஸோ அந்த மாதிரி காட்டினா என்னெல்லாம் நம்ம பார்க்கலாம், அதுதான் இன்னைக்கு நானூற்றி எண்பத்தஞ்சு, அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி மூன்றாவது பாடலில் மனித உடல் ஆறு அந்தங்களாக இருக்கு. இந்த ஆறு அந்தங்களும் ஆறு கோஷங்களாக இருக்கிறது தான். அந்த ஆறு கோஷங்கள்ல எல்லா அண்டத்தையே பதிச்சு வச்சிருக்கிறான். அதுக்கு பாடல்கள் பார்த்தோம். இந்த சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருடங்களாக திருமந்திரத்தை பற்றி மட்டுமே வந்து காணொலி என்னுடைய புரிதலில் நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். காரணம் என்னன்னா, நான் விடாமல் திருமந்திரத்தை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஏதாவது ஒரு திருமுறையை படித்தா போதுங்க, எல்லாமே சொல்கிறது ஒன்று தான். திருமந்திரம் நான் ஏன் படிக்கிறேன் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய ஆழமான பொருள். இன்று சொல் நூலாக எனக்கு எடுத்துரைத்தானே அப்படின்றார் அவர். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய சொற்கள் இந்த இது எல்லாமேவும் இதை படிக்க படிக்க நம்ம உணரலாம். இந்த பாஷை இன்னைக்கு என்ன லாங்குவேஜ் இருக்குதோ இந்த பாஷையில நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதான் வந்து இது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணு. உருவும் அருவும் உருவோடு அருவும் மூன்று பதம். இந்த உடம்பு உள்ள இருக்கிற உயிர், இந்த உயிருக்கு மூணு இருக்கு. இந்த உயிருக்கு உருவம் இருக்குது, இந்த உயிருக்கு அருவம் இருக்குது, பார்க்க முடியாது. இந்த உயிருக்கு உரு அருவம் இருக்குது. மூன்று தன்மையை கூடிய இந்த உயிர் உடம்பாகவும் இருக்குது, அருவமாகவும் இருக்குது, உரு அருவமாகவும் இருக்குது. முச்சுடர். அதான் உருவும் அருவும் உருவோடு அருவும் மருவு பரசிவன். மருவு பரசிவன் கலந்து சேர்ந்து, இந்த மூணும் சேர்ந்து இருக்கிறது தான் சிவன் தான் எல்லா மண் பல் உயிர்க்கும் இங்க இருக்கிற உயிர்களுக்கு எல்லாருக்கும் குரு என நிற்கும் கொள்கையனாம். அந்த கொள்கையன் தரு என நல்கும் சதாசிவன் தானே அப்படிங்கிறார். சிவன் தரு என நல்கும் சதாசிவம். அது என்ன தரு என நல்கும் சதாசிவம்? தரு அப்படின்னா ஒளி, லைட். ஸோ தரு என நல்கும் சதாசிவம் தானே. இந்த சதாசிவமாக தருவாக ஒளியாக இருக்கக்கூடிய தன்மையை நம்ம வழிநடத்தக்கூடிய குருவாக சிந்தனை செய்து உணர்ந்தோம்னா இந்த உருவம், அருவம், அருவுருவம் இந்த மூணும் நமக்கு புலப்படும். பார்க்கலாம். ஒரு உடம்பு இருக்குது, இந்த உயிர் இருக்குன்னா அதனுடைய மூணு தன்மையும் நம்ம பார்க்கலாம். அதுதான் அந்த மாயை. இந்த மாயை வந்து ஏன் நம்மளுக்கு வந்து அகல மாட்டேங்குதுன்னா, ஒன்று இந்த களிம்பு இருக்குது, அது நமக்கு அருள் கண் இல்லை. அந்த அருள் கண்ணை விழிக்கிறதுக்கு விழிப்பித்து அந்த காமிக்கிறதுக்கு குருவும் இல்லை. பட் இதெல்லாம் நம்ம வந்து படிச்சுக்கிட்டே இருந்தோம், பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே வரும். அவங்களே வருவாங்க மனம் இறங்கி. அதான் காலை எழுந்து கருத்து அறிந்து ஓதிடின் ஞான தலைவனை நன்னலு மாமே. அந்த மாதிரி இது. இந்த பாருங்க, இந்த இது ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணாவது பாடல். நானூற்றி எண்பத்தி அஞ்சாவது பாடல்ல ஏன் இது நம்மளுக்கு வந்து இந்த மாயை வந்து வர தெரியறது இல்லை அப்படின்னா, நம்ம பிறக்கும் போதே மாயையோட தான் பிறக்கிறோம். இந்த மூணு தன்மை இருக்கிறது வந்து ஒரு தன்மையாக மட்டும்தான் நம்ம கருதிக்கிட்டு இருக்கிறோம். கரு உற்பத்தியில் வரும் அந்த பாடல் அப்படின்ட்டு. உருவம், இந்த உருவம் தாயினுடைய கர்ப்பப்பைக்குள்ள இருக்கும்போது உருவம் வளர்ந்திடும் ஒன் திங்கள் பத்தில், பத்து திங்கள்ல பத்து மாசம் சுமந்து வர்றது. உருவம் வளர்ந்திடும் ஒன் திங்கள் பத்தில் பருவமதாகவே பாரினில் வந்துடும். அது பருவம் அடைஞ்சா அந்த பத்து மாசம் முடிஞ்சிச்சு அப்படின்னா வெளியில வந்துடும். பிறப்பு அந்த உருவ வெளியில வர்றது. பருவமதாகவே பாரினில் வந்து மருவி வளர்ந்திடு மாயையினாலே. இந்த மாயையினால மருவி வளருது. ஸோ மாயைன்னா என்னன்னு பார்த்தோம், அருவம், ஒரு அருவம். இந்த அருவம் அதான் மருவி வளர்ந்திடு மாயையினாலே அருவம் அதாவது இங்கு யார் அறிவார்? இந்த அருவம் தான் நமக்கு இந்த உடல், இந்த உருவத்துக்குள்ள ஒரு அருவம் இருக்குது, அதுதான் ஒளி தேகம். அந்த ஒளி தேகம்தான் மருவி வளர்றது யார் தெரியும் இங்க? இது ஒரு ரோபோன்னு வச்சுக்கோங்களேன், எலக்ட்ரிக்கல் மின்னணைய பொய் உடல், எலக்ட்ரிக்கல் பாடி. இந்த எலக்ட்ரிக்கல் பாடி தான் உடலாக இந்த உருவமாக இருக்கு. அந்த அருவம், இந்த அருவம் அது இங்கே யாருக்கு தெரியும்? தெரியாது யாருக்கும். ஏன்னா அதை நம்ம வந்து சிந்தனை பண்ணவே இல்லை, சிந்திக்கவும் இல்லை. அந்த மாதிரி சிந்தனை பண்ணி சிந்திக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா அதுதான் வந்து மெய்த்தவம். கண்களை மூடி உள்ள நடக்கும். அருவத்துக்கு வந்து இந்த உருவத்துக்கு வந்து தூக்கம் அப்படிங்கிற ஒன்று இருக்கு, விழிப்பு நிலை இல்லை இந்த உருவத்துக்கு. பட் அருவத்துக்கு வந்து எப்பயுமே விழிப்பு நிலையில தான் இருக்கும், அதுக்கு தூக்கம் இல்லை. புரிஞ்சுக்கோங்க. ஸோ தூக்கம் இல்லை அப்படின்னா என்னெல்லாம் பார்க்கலாம்? அருவருவம் அது இருக்கு. ஸோ அது சதாசிவமாக இருக்குது. அதான் எங்கும் நிறைந்து இருக்கிற அருட்பெரும் ஜோதிக்குள்ள இது எல்லாமே நடக்குது. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து மாயை எப்படின்னாலும் இந்த ஒளி தேகத்தை பார்ப்பதற்கு இந்த அருவத்தை இந்த அருவத்தை நம்ம பார்க்கறது தான், அதான் ஒளி தேகம். இன்னொருக்கு அந்த பாட்டல் பாருங்க. இந்த பாடல்கள் எல்லாம் நிறைய தடவை பார்த்துட்டோம். இருந்தாலும் சரி, மேலும் கொஞ்சம் நான் வந்து அதான் மீண்டும் திருப்பியும் வந்து கொஞ்சம் வந்து திருமந்திரம் ரெகுலராக படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு பேசிக் நல்லா வந்து ஃபவுண்டேஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி. ஏன்னா இது வந்து உணர்வுபூர்வமாக நாம் உணரக்கூடிய வேத நூல். உருவம் வளர்ந்திடும் ஒன் திங்கள் பத்தில், நானூற்றி எண்பத்தஞ்சாவது பாடல். பருவம் அதாகவே பாரினில் வந்துடும் மருவி வளர்ந்திடும் மாயையினாலே. மருவின்னா மாறி, மருவி மலர்ந்திடும் வளர்ந்திடும் மாயையினாலே. அருவம் அதாவது இங்கு யார் அறிவார்கள்? இட்டார் அறிந்திலர், ஏற்றவர் கண்டிலர், தட்டான் அறிந்தும் ஒருவருக்கும் உரைத்திலன், பட்டாங்கு சொல்லும் பரமனும் அங்குலன், கெட்டேன் இம்மாயையின் கீழ் எவ்வாறே. ஸோ பரமன் அப்படின்னா நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம். பரமன் எங்க இருக்கிறான்? இங்க இருக்கிறான் நம்ம உடலுக்குள்ள. பெரிய பதிகாட்டும் பரமன் நின்றானே அந்த பாடல். இது வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூணாவது பாடல்ல இதே தான், இந்த மாதிரி தான் இந்த மாதிரி இருக்குது. உருவமும் அருவமும் அருவுருவமும் இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த உயிருக்கு இருக்கக்கூடிய இந்த மூன்று தன்மைகள். இந்த ஆன்மா அப்படின்னு எப்படி வேணாலும் சொல்லலாம். நம்ம இன்னைக்கு லாங்குவேஜில் இதை வந்து சொல்லணும் அப்படின்னா இதுதான் உருவம், அருவம், அருவுருவம். இந்த மூணும் இருக்கக்கூடிய இந்த உடலை மட்டுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த உருவத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த உருவத்துக்கு தான் இங்கே பந்தங்கள் இருக்கு, பாசங்கள் இருக்கு. இந்த உருவத்தை மட்டுமே வச்சு தான் நம்ம இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் இன்பமும் துன்பமும் இருக்குது. காமம், வெகுளி, மயக்கம், இது எல்லாமே வந்து இந்த உருவத்தினால வர்றது. இந்த உருவத்துக்கு என்ன தேவை? கோபமா இந்த உருவத்துல தான் வரும்.
இன்பமா இந்த உருவத்துக்கு தான் வரும், துன்பமா இந்த உருவத்துக்கு தான் வரும், பொறாமையா இந்த உருவத்துக்கு தான் வரும். ஸோ அதனால் இந்த உருவம் இதுதான் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதனால தான் இங்கே வந்து மாயையிலேயே இருக்கிறோம். ஸோ இது என்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த உருவம், இது இந்த உயிரானது இந்த உருவம் மட்டுமல்ல, இது கூட இன்னொன்று இருக்குது அருவம், அதுவும் அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது அரு உருவம். இந்த மூணு தன்மையும் கொண்டது தான் இந்த உயிர். இந்த உயிர், இந்த உடல், இந்த ஜென்மம் நீங்கிறதுக்கு இந்த உடல் வந்து மற்ற ரெண்டு தன்மையோட சேர்ந்தா தான், அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் பிறவியை நீங்களாம். இல்லை அப்படின்னா அந்த ரெண்டும் இன்னொரு உடம்புக்குள்ளே போயிடும். புரிஞ்சதா? ஏதோ என்னால் முடிஞ்சது திருமந்திரம் சொல்லிக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தொடர்ந்து. ஸோ எல்லோரும் படிங்க, எல்லோரும் இறைவன் அடையலாம். இதில் ஒரு பெரிய ரகசியம்லாம் கிடையாது. பட்டு கொஞ்சம் கஷ்டப்படணும் ஆரம்பத்தில். தொடர்ந்து விடாமல் படிக்கணுங்க, தொடர்ந்து விடாமல் தியானிக்கணும். மூன்று வேளை தியானம். தியானம் அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோ இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஒளி தேகத்தை காண்பதற்காக வேண்டி நம்ம வந்து கஷ்டப்படணும் கொஞ்சம். அதுக்கு வந்து முதல் பேசிக் கான்செப்ட் நான் அப்படிங்கிறது, நான் மட்டும் அல்ல அப்படின்ட்டு. இந்த உடம்பு மட்டும் நான் அல்ல, இந்த உயிர் மட்டும் நான் அல்ல, இந்த உயிர் கூட இன்னொன்று இருக்கு, அருவமா இருக்காது. இந்த உயிர் கூட இன்னொன்று, மூன்று விதமாக இருக்கக்கூடிய உயிர். இந்த உயிர் வந்து உருவமா இருக்குது, அருவமா இருக்குது, அருவுருவமா இருக்குது. ஸோ இந்த மூணும் ஒன்று அப்படின்னு என்னைக்கு நம்ம நினைச்சி வாழ ஆரம்பிச்சோமோ அன்னைக்கு நமக்கு துன்பங்கள் இல்லை. இந்த நான் என்ற அடையாளம் போயிடலாம். இந்த நான் என்ற அடையாளம் நம்ம போயிட்டாலும் திருப்பி இருக்கும். நம்ம ஏதாவது விட்டுட்டு போன மாதிரி நாயன்மார்கள், ஆழ்வார்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ரொஃபத் இவங்க எல்லாமே இந்த மாதிரி தான் வாழ்ந்தவங்க, இந்த மாதிரி கண்டுகிட்டவங்க, இந்த மாதிரி ஒளிதேகத்தை கண்டவர்கள், ராமலிங்க அடிகளார், இந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்மளும் பார்க்கலாம். ஸோ களிம்பு அணுகாத கதிரின் ஒளி நம்ம கண்ணுக்கு தெரியணும் அப்படின்னா, அருள் கண் விழிக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த பேசிக் கான்செப்டை புரிஞ்சுக்கணும். ஓகே, சேம். நன்றி நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.